விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட இளைஞன் போலீஸ் நிலையத்திலே வைத்து அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விடயங்களினால் இப்போது போலீசார் அவராகத்தான் இறந்து போனார், சிவரிலே மோதி இறந்து போனார் என்ற அடிப்படையிலே நாடகம் ஆட ஆரம்பித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இந்த உண்மையை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இப்போது 3 போலீசார் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதிலும் இந்த Welikada போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இப்போது பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு இந்த விடயம் சார்ந்து இந்த கைதிகளின் உரிமைகளை பாதுகாப்பும் அமைப்பானது மிக பெரும் போராட்டம் ஒன்றுக்கும் தயாராகி வருகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். போலீஸ் நிலையத்திலே வைத்து கொடூரமாக தாக்கப்பட்டு ஒரு இளைஞன் இறந்து போனார் என்ற செய்தி தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இப்போது அது சார்ந்து ஒரு துரித நடவடிக்கை ஒன்றை இந்த அரசாங்கம் எடுத்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. என விடயம் என்று பார்க்கின்ற போது நிமேஷ் என்று சொல்லப்படுகின்ற பதுளையைச் சேர்ந்த இளைஞன் நாவல, கொழும்பினுடைய நாவல பகுதியிலே அத்துமீறி வீட்டிற்குள்ளே நுழைந்தார் அல்லது வீட்டு வளவிற்குள்ளே நுழைந்தார், ஒரு வீட்டின் முன்னே அத்துமீறி செயற்பட்டார் என்ற அடிப்படையிலே முறையீடு வழங்கப்பட்டிருந்தது போலீஸ் நிலையத்திற்கு. குறிப்பாக Welikada போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டதற்கு அடிப்படையிலே அந்த இளைஞர் கடந்த 1ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மாதம் 1ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி 1ஆம் தேதி கைது செய்யப்பட்ட இளைஞர் போலீஸ் நிலையத்திலிருந்து அங்கோடை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். ஏன், எதற்காக இந்த மனநோய் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு செல்ல வேண்டும் என்று பார்க்கிற போது போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள், இந்த போலீஸ் நிலையத்திற்குள்ளே, இந்த Welikada போலீஸ் நிலையத்திற்குள்ளே இந்த இளைஞர் அத்துமீறி, அதாவது வழக்கத்துக்கு மாறாக செயற்படுகின்றார், ஒரு பைத்தியம் போன்று செயற்படுகின்றார், திடீரென தலையை கொண்டே சுவரிலே மோதுகின்றார், திடீரென நிலத்திலே விழுந்து தன்னைத்தானே தாக்கிக் கொள்கின்றார். அடிப்படையிலே போலீசார் அங்கோடை மருத்துவமனையிலே சேர்த்திருக்கின்றார்கள். அவரை சேர்த்து ஓரிரு மணி நேரங்களிலே அந்த இளைஞன் இறந்து போகின்றார். எனவே இதற்கு எதிராகத்தான் இப்போது இந்த இளைஞர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று போலீசார் அவரை சாட ஆரம்பிக்கின்றார்கள். இதனால் தானே உயிரிழந்தார் என்ற அடிப்படையில் சொல்ல ஆரம்பிக்கின்ற வேளையில்தான் இப்போது இந்த கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பானது இப்போது இந்த விடயத்தை கையில் எடுத்திருந்தார்கள். இதற்கு எதிராக இப்போது அதுவும் இந்த Welikada போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு எதிராக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முறையிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்ற போதுதான் இந்த இளைஞர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விசாரணை சார்ந்து ஒரு நீதியான அல்லது நியாயமான விசாரணையை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்றால் உரியவர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது இந்த Welikada போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டது மாத்திரமல்லாமல் மேலும் 2 காவல்துறை அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் இந்த பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த போலீஸ் நிலையத்திலே வைத்து அதிகம் ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி, அதுவும் இளைஞர் தாக்கப்பட்டு அவர் குற்றுயிரும் கொலையுருமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார், அங்கே உயிரிழக்கின்றார் என்றால் போலீஸ் நிலையத்திற்குள்ளே ஏதோ இடம்பெற்றிருக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான். ஆனால் இப்போது போலீசார் குறிப்பிடுகின்ற விடயம், அந்த இளைஞர் தன்னைத்தானே தாக்கிக் கொண்டார், போலீஸ் நிலையத்திற்குள்ளே வைத்து இளைஞர் தன்னைத்தானே தாக்கிக் கொண்டார் என்றால் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம்.
எனவே இப்போது அந்த நிமேஷ் என்ற இளைஞன் விவகாரம் பெரும் பேசுபொருளாக வருகின்ற போதுதான் இப்போது இந்த போலீஸ் அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த Welikada போலீஸ் நிலையத்திலே இதுதான் முதல் முறையா என்று பார்க்கின்ற போது இல்லை. 2003ஆம் ஆண்டு கால பகுதியிலும் ஒரு மிக பெரும் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. தமிழ் பெண், அதுக்கு 3 பிள்ளைகளின் தாய் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இதே Welikada போலீஸ் நிலையத்திற்குள்ளே இடம்பெற்றிருக்கின்றது. அந்த காலப்பகுதியிலே குறிப்பாக Welikada போலீசார் சொன்ன காரணம் என்று பார்க்கின்ற போது, வீதியிலே மயங்கி கிடந்த பெண்ணை நாங்கள் மருத்துவமனையிலே அனுமதித்தோம், அவர் இறந்து விட்டார் என்பதைத்தான் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். ஆனால் பின்னர் தான் இது சார்ந்து அங்கிருக்கின்ற சமூக அமைப்புகள் குரல் கொடுத்ததுக்கு இணங்க விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அந்த பெண் மீது குழாயினால், அதுவும் இந்த குழாய், அதாவது இரும்பு குழாய்களால் தாக்குதல் நடத்தியதால் தான் அந்த பெண் உயிரிழந்தார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த ராஜகுமாரி என்று சொல்லப்படுகின்ற பெண் 2023 காலப்பகுதியிலே கொழும்பிலே, அதுவும் மலையகத்தைச் சேர்ந்த தமிழ் பெண், கொழும்பிலே தரகர் அடிப்படையிலே அங்கே இருக்கின்ற செல்வந்தர்கள் வீட்டிலே வீட்டு வேலை செய்து வந்திருக்கின்றார். எனவே அங்கே ஒரு திரைப்பட இயக்குனருடைய வீட்டிலே, அதாவது சிங்கள திரைப்பட இயக்குனருடைய வீட்டிலே வேலை செய்து வருகின்ற போது அங்கிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு, அங்கே வேலை செய்ய முடியாது, அங்கே ஆக்கினைகள் அதிகமாக இருக்கின்றது, இன்னும் ஒரு இடத்துக்கு வேலைக்கு அவர் மாறி இருக்கின்றார். அப்படி மாறுகின்ற போது அந்த இயக்குனர் உடனடியாக போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருக்கின்றார். தன்னுடைய மோதிரம் காணாமல் போயிருக்கின்றது, தன்னுடைய இந்த வாசனை திரவியங்கள் காணாமல் போயிருக்கின்றது, காலணிகள் காணாமல் போயிருக்கின்றது, கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொருட்கள் காணாமல் போயிருக்கின்றன என்ற அடிப்படையிலே போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருக்கின்றார். இதற்கிணங்க இதே Welikada போலீசார் துரித நடவடிக்கை எடுப்பதாக கூறி அந்த பெண்ணை கைது செய்கின்ற போது அந்த பெண் அப்படியாப்பட்டவர் இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. இருந்தாலும் போலீசார் விசாரணை என்ற போர்வையிலே அந்த பெண்ணை போலீஸ் நிலையம், இதே Welikada போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று அங்கே கொடூரமாக தாக்கி இருக்கின்றார்கள், கடுமையாக தாக்கி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலின் காரணமாக அந்த போலீஸ் நிலையத்திற்குள்ளே அந்த பெண் துடிதுடித்து கீழே விழுந்திருக்கின்றார். உடனடியாக அவரை காப்பாற்றுவதற்காக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அப்படி கொண்டு செல்கின்ற போது அந்த பெண் இறந்து விட்டார். ஆனால் இந்த கொழும்பு தேசிய மருத்துவமனையிலே போலீசார் சொன்ன விடயம், வீதியிலே கிடந்த பெண்ணை நாங்கள் தூக்கி கொண்டு வந்தோம் என்று. பின்னர் தான் சமூக அமைப்புகள் குரல் கொடுத்தது. இவர் கைது செய்யப்பட்டது உறுதியான பின்னர் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது அங்கே அந்த பெண் அடிக்க தாக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கண்டுபிடிக்கப்படுகின்றது. இப்படியான ஒரு விடயம் தான் இப்போது இந்த நிமேஷ் என்ற இளைஞனுக்கும் இடம்பெற்றிருக்கலாம் என்ற கோணத்திலே இப்போது தீவிர விசாரணைகளை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையிலேயே இவர் தாக்கப்பட்டு தான் இறந்தாரா அல்லது இவர் தன்னைத்தானே தாக்கி சுவரிலே தலையை மோதி இறந்தாரா என்ற ஒரு கேள்வி இப்போது பலராலும் எழுப்பப்பட்டு வருகின்றது. போலீசார் சொல்லியிருக்கிறார்கள், சுவற்றிலே கொண்டே தன்னுடைய தலையை அவரே தாக்கி இருக்கின்றார் என்று. ஆனால் இதே சம்பவம் தான், இதே பொய்யைத்தான் அதே Welikada போலீஸ்கார் இதற்கு முன்னரும் ராஜகுமாரி என்ற அந்த தமிழ் பெண்ணுக்கும் சொல்லியிருந்தார்கள். அதாவது 3 பிள்ளையின் தாய்க்கும் சொல்லியிருந்தார்கள், வீதியிலே விழுந்து கிடந்தார் என்று. எனவே அப்படி பின்னர் விசாரணையின் பின்னர் தான் அவர் கடுமையாக தாக்கப்பட்டார் என்ற செய்தி வெளியாகி இருந்தது. அப்படியான ஒரு சம்பவம் தான் இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இதற்கான நீதி கிடைக்க வேண்டும். இப்படி போலீஸ் நிலையத்திலே யாழ்ப்பாணத்திலும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்த எல்லோருக்கும் தெரியும். யாழ்ப்பாணத்தினுடைய இந்த இளவாலை பகுதியிலும் இதே போன்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதே போன்று மட்டக்களப்பிலும் இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இளைஞனுடைய வாய்க்குள்ளே அதிகம் இந்த போதைப் பொருளை வைத்து தாக்கியதாக, அதன் பின்னர் இளைஞர் உயிரிழந்ததாக எல்லாம் சொல்லப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இப்படியே இது சென்று கொண்டிருந்தால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசாரே இப்படியான கொலைகளை அதுவும் ஒரு சிலருடைய தூண்டுதல்களால் செய்கின்றார்களோ என்ற கோணத்திலும் எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இப்போது நீதியான நியாயமான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த Welikada போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு மேலும் 2 போலீஸ் அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான இந்த தீர்ப்பு அமைய போகிறது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.